வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் சுமந்திரன் தொடர்பாக கொஞ்சம் பேச இருக்கின்றோம். ஏனெனில் சுமந்திரன் தற்பொழுது புதியவர்களை, இளைஞர்களை கொண்டு வந்து கட்சிக்குள் சேர்க்க வேண்டும், இந்த தேர்தலில் எல்லோரும் ஒன்றிணைந்து போட்டியிட வேண்டும், ஒற்றுமையாக போட்டியிட வேண்டும் என்ற பல கருத்துக்களை முன்வைத்துக் கொண்டிருக்கின்றார். அந்த விடயங்கள் தொடர்பாக நாம் பார்ப்போம். மக்கள் விரும்பும்படி பொது தேர்தலில் தமிழரசு கட்சி ஆற்றல் மிக்க புது முகங்களை களமிறக்க வேண்டும் என்று அவர் சொல்கின்றார். ஏன்னா நாட்டில் ஏற்பட்ட மாற்றம் தமது பிரதேசங்களிலும் ஏற்பட வேண்டும் என்று விரும்புகின்ற TAMIL மக்களின் அபிலாஷைக்கு அமைய எதிர்வரும் பொது தேர்தலில் நிரந்தர அரசியல்வாத பழையவர்களை எல்லாம் நீக்கிவிட்டு ஆற்றல் மிகு புதிய முகங்களை இறக்க வேண்டும் என்று அவர் குறிப்பிடுகின்றார். ஆனால் இப்பொழுது இந்த ஒற்றுமை ஒற்றுமை என்ற விஷயம் இருக்கிறது. இப்ப தமிழர்களும் முஸ்லிம்களும் ஒன்று சேர்ந்து அனுரகுமார திசநாயக்காவை எதிர்க்க வேண்டும் என்கின்ற ஒரு சூழ்நிலைக்கு வந்து விட்டார்கள். ஏற்கனவே ஒற்றுமையாகுங்கள் ஒற்றுமையாகுங்கள் ஒன்றாக இருங்கள் என்று சொன்ன நேரத்திலெல்லாம் அவ்வாறு செய்யாதவர்கள் இப்பொழுது அனுரகுமாரவை எதிர்ப்பதற்காக ஒற்றுமையாக இருக்கு, ஒற்றுமையை சேருங்கள் சேருங்கள் என்று சொல்வதுதான் ஒரு மிக பெரும் கேள்வியாக இருக்கிறது. ஆகவே சுமந்திரன் சொல்கின்ற இந்த கருத்தை நாம் இப்பொழுது என்னவென்று பார்ப்போம்.
பொது தேர்தலிலே போட்டியிடுகிற போது நாட்டிலே ஏற்பட்டிருக்கிற ஒரு கேள்வி, நாட்டிலே முன்னேற்றகரமான மாற்றங்கள் நிகழுகிற வேளையிலே எங்களுடைய பிரதேசத்திலேயும் அந்த மாற்றங்கள் நிகழுமா? மாற்றங்கள் என்று சொல்லுகிற போது நிரந்தர அரசியல்வாதிகள் என்று இருக்கிறவர்கள் அவர்கள் எல்லாவற்றையும் அப்புறப்படுத்தி இளையவர்கள், பெண்கள், ஆற்றல் உள்ளவர்கள், அனுபவசாலிகளும் கூட சரியான விதத்திலே நேர்மையானவர்களை அடையாளம் கண்டு கட்சிகள் முன்னிறுத்துமா என்பது மக்களிடத்திலே இருக்கிற ஒரு பாரிய அங்கலாய்ப்பாக இருக்கிறது. அதை புரிந்து கொண்டவர்களாக எங்களுடைய கட்சி புதிய முகங்களையும் ஆற்றல் உள்ளவர்களையும் முன்னிறுத்த வேண்டும் என்பது என்னுடைய தனிப்பட்ட எண்ணம். கட்சியிலேயும் அப்படியான சிந்தனைகள் பலரிடத்திலே இருக்கிறது.
இப்ப ஏன் இப்ப ஏன் இவ்வளவு காலமும் இப்படி ஒரு சிந்தனை வரவில்லை என்பதுதான் மிகப்பெரிய கேள்வியாக மக்கள் மத்தியில் இருக்கிறது. ஆற்றல் உள்ளவர்கள், ஊழலற்றவர்கள், இயங்க முடியாதவர்களை எல்லாம் வைத்துக்கொண்டு ஏன் இவ்வளவு காலமும் தமிழரசு கட்சி இவ்வாறு வேலை செய்தது என்பது மிகப்பெரிய கேள்வியாக இருக்கிறது. ஒற்றுமை என்கின்ற இந்த மாயை தொடர்பாக காலை கதிர் ஒரு முக்கியமான ஆசிரியர் தலையங்கத்தை வைத்திருக்கிறது. இது முக்கியமான ஒரு விஷயம். இப்ப நாடாளுமன்ற தேர்தலிலே தமிழர்களின் பிரதிநிதித்துவத்தை தக்க வைக்கும் வகையில் மீண்டும் ஒற்றுமை கோஷத்தை தமிழரசு கட்சி கையில் எடுத்திருப்பது கண்டனத்துக்குரியது என்று மிக பெரும் கண்டனத்தை தெரிவித்திருக்கிறது காலை கதிர். தமது கட்சியின் தலைமையில் விட்டு வீட்டு சின்னத்தில் நாடாளுமன்ற தேர்தலை எதிர்கொள்வதற்கு வருமாறு அந்த கட்சி TAMIL தேசிய கூட்டமைப்பின் முன்னாள் உறுப்பினர்களான டெலோ, பிளட், இபிஆர்எல்எஃப் ஆகியவற்றுக்கு அழைப்பு விடுத்திருக்கிறது. தமிழர்களின் ஒற்றுமை என்று சொல்லிக்கொண்டு TAMIL பொது கட்டமைப்பின் சார்பில் ஜனாதிபதி வேட்பாளராக அரியநேந்திரனை களமிறக்கி எஞ்சியிருந்த தமிழரின் ஒற்றுமையையும் சிதைத்து பிளவுபடுத்தி உலகத்துக்கு இந்த கட்சிகள் வெளிப்படுத்திய பின்னரும் தமிழரசு கட்சி தேர்தலுக்காக மீண்டும் இந்த கட்சிகளுடன் ஒற்றுமை கோஷத்தை தூக்கியிருப்பது ஏற்றுக்கொள்ள முடியாதது. அதுவும் போக TAMIL தேசிய கூட்டமைப்பாக ஒற்றுமையாக இந்த கட்சிகள் நாடாளுமன்றத்தில் இருபத்தி நாலு ஆசனங்களை கொண்டிருந்த போது கூட கொழும்பு அரசாங்கத்தோடு பேசி தமிழர்களுக்கு எந்த விதமான அரசியல் தீர்வையும் பெற முடிந்ததில்லை. இன்னும் சொல்ல போனால் தேர்தலில் வாக்குகளை பெறுவதற்கு மட்டுமே இந்த கட்சிகள் ஒற்றுமை கோஷத்தை தூக்கி பிடிக்கின்றனவே தவிர அதன் பின்னர் நாடாளுமன்றத்தின் செயல்பாடுகளிலோ அரசியல் தீர்வு விடயங்களிலோ கருத்து ஒருமித்து செயற்பட்டதில்லை. தமது கூட்டுக்குள்ளேயே ஒருவரை ஒருவர் துரோகிகள் துரோகிகள் என்று முத்திரை குத்தியும் ஒருவரை ஒருவர் குற்றம் சாட்டிக் கொண்டும் பின்கதவால் ஜனாதிபதியோடும் ஆளும் தரப்போடும் தமது தனிப்பட்ட நலன்களுக்காக உறவுகளை ஒட்டி கொண்டிருந்ததுமே மிச்சம். ஒட்டுமொத்தத்தில் ஒற்றுமை என்பது இவர்களுக்கு TAMIL மக்களின் வாக்குகளை பெறுவதற்கான உத்தி மட்டும். ஏன் TAMIL மக்கள் இந்த விஷயத்தை புரிந்து கொள்கின்றார்கள் இல்லை என்பதுதான் இப்பொழுது பெரும் கேள்வியாக இருக்கிறது. கொள்கை ரீதியில் கூட இவர்களுக்கு இடையில் ஒற்றுமை கிடையாது என்பதை இந்த கட்சிகள் தமது செயல்பாடுகள் மூலம் கடந்த காலங்களிலே நிரூபித்திருக்கின்றன. வடக்கு மாகாண சபையால் ஒட்டுமொத்தமாக நிராகரிக்கப்பட்ட கரும்பு செய்கை மற்றும் சீனி தொழிற்சாலையை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவோடு இரகசியமாக பேசி வவுனியாவுக்கு கொண்டு வருவதற்கு இந்த கட்சிகள் ஒன்று முயற்சித்தது. வடக்கு மாகாணம் ஒரு வறண்ட பிரதேசம். அங்கு கரும்பு போன்ற அதிக தண்ணீரை வேண்டி நிற்கும் பயிர்ச்செய்கைகள் பொருத்தமற்றது என்ற காரணத்தினால் அந்த திட்டத்தை வடக்கு மாகாண சபை ஏற்க மறுத்திருந்தது. அது தெரிந்திருந்தும் கூட தங்களுடைய சுய லாபத்திற்காக சுய நலனுக்காக அந்த திட்டத்தை செயல்படுத்த ஒரு கட்சி இரகசியமாக நடி நடவடிக்கை எடுத்தது. அதே போல அறகலைய போராட்டத்தின் பிறகு ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதியாக நாடாளுமன்றத்தால் தெரிவு செய்யப்படுவதற்கு ஆதரவளித்தவர்களில் இந்த கட்சிகளின் நாடாளுமன்ற உறுப்பினர்களும் இருந்திருக்கிறார்கள் என்று ரணிலே சொல்லியிருக்கின்றார். பணம் வாங்கி கொண்டு இவர்கள் இவ்வாறு ஆதரவு அளித்தார்கள் என்ற குற்றச்சாட்டுகளும் உண்டு. TAMIL மக்களின் எதிர்காலம் மற்றும் இளைஞர்களின் எதிர்காலம் குறித்து அக்கறை கொள்ளாமல் தங்களுடைய சொந்த சொந்த நலனுக்காக மதுபான சாலைகளுக்கான அனுமதியை ஜனாதிபதியிடமிருந்து பெற்று போதையால் தமிழர்களை நாசமாக்க முயற்சித்ததிலும் இந்த கட்சிகளைச் சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு பெரும் பங்குண்டு. இதுபோன்று TAMIL மக்கள் குறித்த எந்த ஒரு விடயத்திலும் ஒற்றுமையோடு செயல்படாத, தமிழர்களின் அரசியல் தீர்வு விடயத்தில் ஒற்றுமையோடு செயல்படாத இந்த கட்சிகள் தேர்தல் வந்தால் மட்டும் ஒற்றுமை கோஷத்தை தூக்கி பிடித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையில் தமிழரசு கட்சி இப்போது தேர்தலுக்காக மற்ற கட்சிகளின் துரோகங்களையும் காட்டிக் கொடுப்புகளையும் மறந்து மறைத்து ஒற்றுமை கோஷத்தை கையில் எடுத்திருப்பது தனது கட்சிக்குள்ளே இருக்கும் இத்தகையவர்களையும் ஒற்றுமை என்ற விஷயத்தை காட்டி தொடர்ந்தும் தக்க வைப்பதும் கீழ்த்தரமான அரசியல் தெரிவு. அப்போதுதான் ஒவ்வொரு கட்சியும் தனது கொள்கை கோட்பாடுகளை மக்களிடம் முன்வைத்து அதற்கான ஆணையை பெற முடியும். அதாவது நாடாளுமன்ற தேர்தலை தனித்து எதிர்கொள்ள சொல்லி காலை கதிர் ஆசிரியர் தலையங்கம் சொல்கின்றது. ஒற்றுமையாக ஒற்றுமைப்படும் நோக்கம் உண்மையாக இருப்பின் இந்த கட்சிகள் நாடாளுமன்றத்தில் அந்த ஒற்றுமையை செயல்படுத்தி காட்டட்டும். என தனிய தனிய போட்டியிட்டு அவர்கள் வெற்றி பெற்று ஒன்றாக வேலை செய்யட்டும் என்றுதான் அந்த தலையங்கம் சொல்கிறது. ஆனால் இன்னும் ஒரு விஷயம் என்னவெனில், இந்த ஒற்றுமை கோஷத்தை இப்பொழுது எழுப்புவதன் நோக்கம் என்ன? எதிர்கட்சியாக இருந்து செய்ய பார்க்கிறார்களா, அல்லது சிங்கள மக்களின் ஆதரவை பெற்ற அனுரகுமார திசநாயக்காவினுடைய கட்சிக்கு எதிராக செயல்பட வேண்டும் என்கின்ற மனநிலையில் ஏன் இருக்கிறார்கள் என்று தெரியவே இல்லை. சுமந்திரன் தொடர்ந்து சொல்கின்றார்,
அதை எங்களுடைய கட்சியின் உயர் தீர்மானிக்கிற குழு, மத்திய செயற்குழு தீர்மானிக்கும். ஆனால் மக்களுடைய இந்த எதிர்பார்ப்பை நாங்கள் பூர்த்தி செய்யக்கூடியதாக இருக்க வேண்டும் என்று நான் நம்புகிறேன்.
மக்களுடைய எதிர்பார்ப்பை இப்பொழுதுதான், இவ்வளவு காலமும் அரசோடு சேர்ந்திருந்து விட்டு இப்பொழுது பூர்த்தி செய்ய வேண்டும் என்கின்ற மனநிலையில் இவர்கள் வந்திருக்கின்றார்கள். இது என்ன விடயம், இதுக்குள் என்ன உள்குத்து இருக்கிறது என்பதுதான் இப்ப பிரச்சனை. என்னன்னா, வீட்டு சின்னத்தில் நாடாளுமன்ற தேர்தலை எதிர்கொள்ள புலட் டெலோ இபிஆர்எல்எஃப் கட்சிகளுக்கு தமிழரசு அழைப்பு விடுத்தது. அவை முன்வராவிட்டால் தனித்து போட்டி என்று குறிப்பிட்டிருக்கின்றார்கள். ஆனால் என்னன்னா, இப்ப புலட் சித்தார்த்தன் சொல்லிட்டார், நாங்கள் வந்து சேர மாட்டோம், நாங்கள் தனித்து தான் போட்டியிடப் போகின்றோம் என்று. ஆகவே இவ்வாறான சிக்கல்களில் தமிழர் சமூகம் இந்த அரசியல்வாதிகளிடம் சிக்கி சின்னாபின்னமாகிக் கொண்டிருக்கிறது. அடுத்து அனுரகுமார திசநாயக்கா தொடர்பாக சுமந்திரன் சொன்ன கருத்துக்களை இப்பொழுது நாம் பார்ப்போம்.
ஆட்சி பீடமேறி இருக்கிற தேசிய மக்கள் சக்தியினுடைய தலைவர் திரு அருணகுமார திசாநாயக்க பல மாற்றங்களை கிரமமாக கொண்டு வருகிறார். அந்த வகையிலே பொது தேர்தலுக்கு பிறகும் அவர்களால் ஆட்சி அமைக்கக்கூடுது கூடுமாக இருந்தால் இந்த முன்னேற்றகரமான விடயங்களுக்கு எங்களுடைய ஆதரவு இருக்க வேண்டும், இருக்கும். ஏனென்றால் இந்த பல விடயங்களை நாங்களாகவே பல தடவைகளிலே சொல்லியிருக்கிறோம், அதற்காக பாடுபட்டிருக்கிறோம். TAMIL இனப்பிரச்சனைக்கான தீர்வு என்ற விட விடயத்திலேயும் கூட ரெண்டாயிரத்தி பதினைந்துலேருந்து பத்தொன்பது வரையான முயற்சியினுடைய வரைவை தான் பூர்த்தி செய்வேன் என்று எழுத்திலே அவர் சொல்லியிருக்கிறார். ஆகையினாலே அவர்களோடு சேர்ந்து இணங்கி அந்த விடயங்களில் மற்றும் ஊழலை அகற்றுகிற விடயங்கள் பல விடயங்களிலே நாங்கள் சேர்ந்து இயங்குவதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக வாய்க்கும். நாங்களும் அதனை செய்ய வேண்டும் என்பது என்னுடைய சிந்தனை.
இப்ப இதுதான் முக்கியமான விஷயம். என்னடா இப்ப ஊழலை எதிர்ப்பதற்கு நாங்கள் இணைந்து செயல்படுவோம். சரி, அப்ப என்னடா அனுரகுமார திசாநாயக்கா இந்த முறை தேர்தலில் ஆசனங்கள் போதாமல் இருந்தால் தமிழரசு கட்சியோ சுமந்திரன் பக்கத்தினரோ உதவி செய்வார்கள் என்கின்ற சமிக்ஞையை இப்பொழுது வெளிப்படுத்தி இருக்கின்றார். சரி, ஆனால் இன்னொரு விஷயம், இப்ப தமிழர்களுக்கான அரசியல் தீர்வு தொடர்பாக பல வருடங்களாக ரணில் விக்ரமசிங்க, மஹிந்த ராஜபக்ஷ எல்லோரோடும் பேசி களைத்து போனவர்கள் திரும்ப இப்பொழுது ஒற்றுமை ஒற்றுமை என்று சொல்வதுதான் மக்களுக்கு மிகவும் வெறுப்பாக இருக்கிறது. எதிர்வரும் தேர்தலில், இப்ப தேர்தலுக்கு இன்னும் கொஞ்சம் காலம் இருக்குது, பார்ப்போம் என்ன மாற்றங்கள் நிகழப் போகின்றன.